அப்படி வந்துட்டு அந்த நாமத்தை பற்றி கொண்டு அவரின் சிந்தையிலேயே இருக்கும் போது, இந்த புற உலக ஆசையிலிருந்து விடுபட்டு அவரையே நினைத்து தியானிக்கும் போது எந்த பயமும் இல்லாமல் போகின்றது, எந்த கவலையும் நமக்கு இல்லாமல் போகிறது. சிவன் போக்கு சித்தன் போக்கு அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளும் சித்தன் ஆயிடுறோம். இந்த உலகத்தை அப்படியே பார்க்கக்கூடியவர்களாக மாறிட்டோம் அப்படிங்கும் போது நம்ம ஒரு உன்னத நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுறோம் அப்படின்னு அர்த்தம். உடனே எதுவும் கிடைக்காட்டி கூட அவரோட அருள் கிடைக்கும் அருளும் பொறுத்திருந்து அந்த பாதையில நடக்க ஆரம்பிச்சிடலாம். அது பெரிய மாற்றத்தை நமக்குள் ஏற்படுத்தும், உண்மையான அருள் சக்தியை நமக்கு விளங்க செய்யும். அதன் மூலம் நாம் பயணிக்கும் போது ஒரு உன்னதமான நிலையை இந்த பிரபஞ்சத்தில் அடைய முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் நீங்கள் கொள்ள வேண்டாம். இறைவன் மட்டும் உங்கள் சிந்தையில் இருந்தால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். எந்த மனக்கவலையும் வராது, எந்த பயமும் வராது, எந்த ஆசாபாசங்களும் வராது. அப்படியே ஒரு அருமையான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, அதுவும் மிகவும் ஆனந்தமான வாழ்க்கையாக வாழ முடியும் நண்பர்களே. முயற்சி செய்து பாருங்கள்.